கோதுமை மாவை வச்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் கரம் மசால், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு, ஒரு கைப்பிடி குடமிளகாய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கப்பு முட்டைக்கோஸு, தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பன்னீர் 50 கிராம் துருவி சேர்த்து வதக்கிக்கலாம். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து வதக்கி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது சப்பாத்தி மாவை சப்பாத்தி மாதிரி உருட்டி அதில் ஸ்டஃபிங்கை வச்சு இந்த மாதிரி கையிலேயே தட்டி எல்லா மாவையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நாம் செஞ்சு வச்ச சப்பாத்தியை அதில் போட்டு பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம்.